ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலுமியிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பொல்லா பிள்ளையாருக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஆண்ட விநாயகருக்கு எனது வணக்கங்கள். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. கலைமகளுக்கு எனது வணக்கங்கள். அடியேன் வணங்கும் மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகைக்கு எனது சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். ஈசனார் ஜோதி மகாலிங்கத்திற்கு எனது வணக்கங்கள். சித்தர்களின் தலைமை சித்தராக விளங்கக்கூடிய கும்பமுனி அவர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு மரம் தரும் வரம். மரம் என்ன வரம் தரும்? பழம் தரும், காய் தரும், இலை தரும், கட்டைகள், அது மாதிரி வேர், இதுதான் மரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் ஜோதிட ரீதியாக அதற்கு நிறைய பலன்களை தரக்கூடிய, வரங்களை தல தரக்கூடிய வல்லமை பெற்றது மரங்கள். சரி, இப்போது இது பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். மனிதன் எந்தெந்த விதத்திலிருந்து, மனிதன் மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுமே எதுலேருந்தெல்லாம் சக்தி பெறுவாங்க அப்படின்னா பஞ்சபூதங்கள். நிலத்திலிருந்து தானியங்கள் எடுக்கிறோம், அப்புறம் பழம், இது மாதிரி மர வகைகள்லேருந்து எடுக்கிறோம், அதுலேருந்து உணவை திட உணவுகளாக எடுத்துக்கிறோம். நீரிலிருந்து என்ன பண்ணுறோம்? நீராக குடிக்கிறோம். அது மாதிரி உணவு வகைகளில் மோர் அது மாதிரி சேர்த்துக்கிறோம், பால் அது மாதிரி சேர்த்துக்கிறோம். நெருப்பு அப்படிங்கிற ஆற்றலை எதுலேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா சூரியன்டேந்து வெப்பத்தை கிரகித்து எல்லா உயிரினங்களுமே சூரியனுடைய ஆற்றலேருந்து வருது, இல்லை பூமியினுடைய உஷ்ணத்திலேருந்து வருது.
அதுக்கப்புறம் காற்று சுவாசிக்கிறோம். அப்போது காற்று எது தருது அப்படின்னா மரங்கள் தான். மரங்களுடைய அசைவு தான் நமக்கு பிராணசக்தியை தருது. சரி, இந்த நான்கு பூதத்திலிருந்தும் கிடைக்கக்கூடிய ஆற்றல் எ எதில் போய் வளர்க்கப்படுது அப்படின்னா ஆகாயத்தின் பிரதிபிம்பமாக இருக்கக்கூடிய உயிரில் போய் அதனுடைய ஆற்றலை சேமிக்குது. அப்போது இந்த பஞ்சபூதங்களில் இருந்து தான் மனிதன் மட்டும் இல்லாமல் எல்லா உயிரினங்களும் ஆற்றலை பெறுது. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா காற்று என்கின்ற பிராணசக்தியை தரக்கூடிய மரங்களை பற்றி. சரி, இந்த மரங்கள் என்னென்ன பண்ணாங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் மனிதன் இதை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறான் அப்படின்னா, உணவு சமைக்கிறது, அப்புறம் கட்டிடம் கட்டுறது, இது மாதிரி பண்ணுறது ஒரு விதம் இருந்தது. சரி, ராஜாக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜோதிடம் தெரிந்த முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் போன்றவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய அரியாசனத்தை குறிப்பிட்ட மரத்திலான செய்த செய்யப்பட்ட அரியாசனத்தை அமர வச்சாங்க. அப்புறம் அவங்களுடைய செங்கோல் இருக்கு இல்லையா, இப்போ சமீபத்தில் கூட மோடி அவர்களுக்கு வந்து செங்கோல் கொடுத்தாங்க. அது மாதிரி ராஜ்யத்தில் வல்லமை தரக்கூடிய விருட்சம் எதுன்னு தெரிஞ்சு அந்த மரத்தினால் செய்யப்பட்ட செங்கோலை அவங்களுக்கு கையில் கொடுப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிஎம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கோல் மாதிரி ஒரு கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கூட ஒரு குறிப்பிட்ட மரத்தினால் செய்யப்பட்டது. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு குச்சி அல்லது கோல் மாதிரி அல்லது செங்கோல் மாதிரி பயன்படுத்தும் போது சில ஆற்றல்களை அவர்களை பெற்றாங்க. இருக்கும்போது மட்டுமே பிராண ஆற்றலை வழங்காமல் கட்டையாக, அதாவது வெட்டப்பட்ட பிறகுமே ஆற்றல் வழங்கும் வல்லமை பெற்றது எது அப்படின்னா மரங்கள். ராஜாக்கள் இப்படி பண்ணாங்க, அது பார்த்தோம். அதே மாதிரி நல்ல செல்வந்தர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மரத்தினால் செய்யப்பட்ட கட்டில்களை பயன்படுத்துவாங்க. ஒரு சில வம்சங்களில் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்து முதலிரவுக்கு போகும்போது குறிப்பிட்ட மரத்தினால் செய்யப்பட்ட அந்த கட்டிலை மட்டுமே பயன்படுத்தி குழந்தையினுடைய அந்த வம்சத்தை விருத்தி பண்ணுவதை வந்து கேள்விப்பட்டிருப்போம். இதுலேயும் அந்த மரம் பற்றிய ரகசியம் இருக்கு, பொதிந்திருக்கு. அது மாதிரி குழந்தை பிறந்த பிறகும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு விளையாடுவதற்காக சில, இப்போ நம்ம நம்ம இப்போதைய ட்ரெண்டு கருங்காலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கருங்காலியினால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மைகள்னு சொல்லுவாங்க. அந்த பொம்மைகளை வந்து அந்த குழந்தைகள் பயப்படாமல் இருக்கிறதுக்காக, குழந்தைகள் கையில் வச்சுட்டு விளையாடுறதுக்காக அந்த கருங்காலி மாதிரியான மரத்தினால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொடுத்து விளையாட விட்டாங்க. இதுல அந்த குழந்தை வந்து அந்த அதி- அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரும் ஒரு நம்பிக்கையை தரும். ஏன்னா கருங்காலி வந்து செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஒரு விருட்சம். அதனால தான் அந்த மரத்தை வந்து கையில கொடுத்தாங்க, பொம்மையா கொடுத்தாங்க, மறைமுகமாக இதை கொடுத்து பழக்குனாங்க. இது ஒரு விஷயம். அப்புறம் ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆதினங்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் செங்கோல் வச்சிருப்பாங்க. அதுவும் குறிப்பிட்ட மரத்தினால் செய்யப்பட்டதா இருக்கும். சில பேர் தேவதாரு விருட்சத்தை வச்சிருப்பாங்க. வெளியில பார்த்தீங்கன்னா வெள்ளி முலாம், தங்க முலாம் இது மாதிரிலாம் பூசியிருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விருட்சம் இருக்கும், அதுலதான் அந்த ரகசியம் பொதிந்திருக்கு. அந்த ரகசியம் அவங்கவங்க ஜாதக அமைப்பின் பிரகாரம் எந்த விருட்சம் அவங்களுக்கு நன்மை செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடர்கள் அதை வழிகாட்டி அதை அவங்க பயன்படுத்தி வெற்றி கண்டார்கள். சரி, இப்போ மகான்கள் எப்படி அதை பயன்படுத்தினாங்க அதை பார்ப்போம். இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா மகான் படே சாஹிபு அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் இருந்தார். இப்போ சமீபத்தில் சித்தியான ஒரு ஜீவசமாதி அடைந்த ஒரு மகான். அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து தீமிதி காலங்களில் அணில் வடிவில் வந்து அதை மேலே ஏறி போகிறதா ஐதீகம் இன்னைக்கும் நம்பப்படுது. அவர் இஸ்லாமியராக இருந்தால் கூட தன்னை நோக்கி வந்த பக்தர்களை என்ன பண்ணார் அப்படின்னா தன்வந்திரியினுடைய மூல மந்திரத்தை ஜபம் பண்ணி சொல்லிட்டு எதுக்க வந்து ஒரு மகிழ மரம் இருக்கும், அந்த மகிழ மரத்தை சுத்திட்டு வலம் வர சொல்லிட்டு பிணியினால வந்த மக்களை வந்து நோய் பிணி அகற்றுவதற்கு மரங்களை பயன்படுத்தினாங்க. ஆலயங்கள்ல கருவறையில தெய்வத்துக்கு உள்ள அதே சாநித்தியம் ஒரு விருட்சத்துக்கு உண்டு. இந்த விருட்சத்தை பத்தி பேசக்கூடிய சாஸ்திரத்துக்கு பேர் தான் விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு பேர். அதை எப்படி பயன்படுத்துறாங்கிறது தான் அதனுடைய நுட்பம். அதுல உள்ள நுட்பம் பொதிந்தது வந்து அதுதான். இப்போ நீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹாரமூர்த்தின்னு ஒரு சித்தர் இருப்பார். அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா அவர் தவம் பண்ணது எல்லாமே ஆலயங்களெல்லாம் போய் தவம் பண்ணாலும் குறிப்பிட்ட தான்றி மரம் இது மாதிரி குறிப்பிட்ட விருட்சங்களை செலக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அவர் எட்டு விருட்சங்களுக்கு கீழே போய் தவம் பண்ணியிருப்பார். அதை நீங்கள் அந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ மரத்திற்கு அந்த வல்லமை உண்டு. அதுலேருந்து அந்த பிராணசக்தி மனிதனுக்கு வந்து அவங்களுடைய பிராணசக்தியை பன்னிரெண்டு அங்குலம் வரைக்கும் விரிக்கக்கூடிய வல்லமை எதுக்கு உண்டு அப்படின்னா மரங்களுக்கு உண்டு. அது நமக்கு பொருந்துமான்னு பார்த்து போகணும். என்ன பகல் பொழுதுல மரங்கள்கிட்ட போகணும். ஆறு மணிக்குள்ள, மாலை ஆறு மணிக்குள்ள போயிட்டு நம்ம எதுவுமே பண்ணலைன்னா கூட அமர்ந்திருந்தாலே போதுமானது. அதற்காகத்தான் ஸ்தல விருட்சம்ங்கிற பேர்ல ஆலயங்கள்ல சூட்சுமமா கருவறைக்குள்ள என்ன சக்தி இருக்கோ அதே அளவு சமமான சக்தி பெற்ற விருட்சங்களை நட்டு பராமரிச்சாங்க. நம்ம ஆலயங்களுக்கு போய் மட்டும் கும்பிட்டு வர்றது போதாது, ஸ்தல விருட்சத்தையும் வலம் வந்து முடிந்தா ஆலயம் பக்கத்தில் இருக்குன்னா உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் நீரை அதில் விட்டால் ரொம்ப சிறப்பு. கருவறையில் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை அந்த விருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றும் போது நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். அதே மாதிரி தவம் பண்ணுறது அப்படிங்கிறதும் ரொம்ப சிறந்தது. இப்போ நீங்கள் புத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன டக்குன்னு வரும்? போதி மரம் அப்படின்னு வரும். அப்போது போதி மரம்ங்கிறது ஒன்றும் இல்லை, அரச மரத்தின் அடியில் அவர் அமர்ந்திருந்தார். அப்போது அதுதான் அவருக்கு ஆன்ம பலத்தை தந்தது. அதே மாதிரி நம்மாழ்வார் கதையில பார்த்தீங்கன்னா ஆழ்வார் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரத்தடியில் இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கும். அப்போ அவங்க அங்கே போய் என்ன பண்ணாங்க? அந்த பிராண சக்தியை அவங்களுக்குள்ள பெருக்கிக்கிட்டாங்க. அது குறிப்பிட்ட விருட்சம் என்னவோ அதில் அவங்களுக்கு எது அப்படி பொருந்துதோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் போனாங்க. பெரும்பாலும் வைஷ்ணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துளசி மாடங்கள் அமைப்பாங்க. துளசி மாடம் பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் பெற்ற விருட்சம். நாயுருவி, துளசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனின் ஆதிக்கம் பெற்றது. புதனின் ஆதிக்கம் மேம்படுத்திக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விருட்சங்களை வீட்டில் வைக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆலயங்களில் வச்சுருப்பாங்க. சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா வில்வ மரம் இருக்கும், சில இடங்களில் வன்னி மரம் இருக்கும். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது. இப்போ நம்ம சீதை பார்த்தீங்கன்னா அசோகவனத்தில் ஒரு மரத்தின் கீழ் தான் அமர்ந்து இருந்திருப்பாங்க. அவங்களுடைய தவம், அவங்களுடைய சங்கல்பம், ராமனை பார்க்கணும் அப்படிங்கிற சங்கல்பம் எல்லாமே எப்படி வெற்றி அடைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வனத்துக்கு கீழே, அந்த மரத்துக்கு கீழே இருந்தது தான் காரணம். அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மரங்கள் இருக்கு. அது எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் அதை சிலது நினைவூட்டுறேன். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டி மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இந்த எட்டி மரம் எங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னா கொல்லிமலையில் எட்டி மரம் நிறைய இருக்கும். அங்கே போய் அந்த வனங்களில் வலம் வந்தாலே அஸ்வினி தேவையான அளவு அஸ்வினி தேவர்களுடைய ஆற்றலை அவங்க பெற முடியும். ஆனால் இந்த மரத்தினால செய்யப்பட்ட பழங்களையோ கொட்டைகளையோ சாப்பிடக்கூடாது, கண்மூடித்தனமாக பண்ணிடக்கூடாது. ஏன்னா இது விஷசக்தி வாய்ந்தது. இந்த அதை பக்கத்தில் உட்காரலாம், மற்றபடி அதனுடைய பழங்களையோ எதையும் சாப்பிடக்கூடாது. நக்ஸ்வாமிகா அப்படின்னு சொல்லிட்டு ஹோமியோபதியில் ஒரு மருந்து உண்டு. அது என்ன அப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், இப்போ பேய் பிடிச்சிருக்கு, எனக்கு ஏதோ செய்வினை வச்சுட்டாங்க, எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்கன்னு அப்படின்னு தோணும் சில பேருக்கு. அவங்களுக்கு ஹோமியோபதியில் ஒரு மருந்து உண்டு, நக்ஸ்வாமிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நக்ஸ்வாமிகா வந்து எட்டி மரத்திலேருந்து செய்யப்பட்ட ஒரு மருந்து. அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு செய்வினை வச்சுட்டாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னு தோணுதுனாலே அவங்களுக்கு கேதுனுடைய திசையோ புத்தியோ ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். அப்போ அதுக்கு தீர்வு அமைஞ்சது இந்த எட்டி மரம். அந்த எட்டி மரத்தில் போயிட்டு அது சாதகமாக இருந்தால் அவங்களுக்கு தேவைப்பட்டால் அதன் அருகில் அமர்ந்திருக்கலாம். அது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய விருட்சம். அங்கே அஸ்வினி தேவர்கள், அதே மாதிரி சரஸ்வதியினுடைய அம்சம் அது கிடைக்கும். அதே மாதிரி பேச்சாயி போன்ற தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிகக்காய் அப்படின்னு சொல்லுவோம். சிகக்காய் சார்ந்த மரம் இருக்கு, விருட்சம் இருக்குனாலே அங்கே பேச்சாயினுடைய அம்சம் அங்கே வரும். பேச்சாய் கும்புறவங்களுக்கு தெரியும், அந்த சேக்காய் வாசம் வாசம் வந்து வரும். அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி, நெல்லி விருட்சம். பெரும்பாலான முருகன் ஆலயங்களில் நெல்லி விருட்சம் காணப்படும். அப்போது மே மேஷத்தின் அதிபதியான செவ்வாயினுடைய அதிதேவதையான முருகன் ஆலயங்களில் இந்த நெல்லி விருட்சங்கள் இருக்குது. அது நீங்கள் ஔவையார் அதியமான் கதைகளில் வரக்கூடிய நெல்லியை தான் கொடுத்துருப்பாரு. ஆதிசங்கரர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வறுமை நிறைந்த ஒரு இல்லத்துக்கு போகும்போது நெல்லி மரத்தை தான் கொடுத்துருப்பார். எல்லாமே இந்த காரணத்தோட தொடர்புடையது, அந்த விருட்சத்தோட தொடர்புடையது. கார்த்திகை அப்படின்னு சொன்னோன்னாலே அத்தி மரம். அத்தி மரத்தினுடைய அம்சம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் நிரம்பியது அத்தி மரம். அத்தி மரத்துல நல்ல நல்ல அத்தி இருக்கு, பேயத்தி இருக்கு, அது மாதிரிலாம் இருக்கு. நல்ல அத்தி மட்டுமே தான் கார்த்திகையினுடைய ஆதிக்கம் நிரம்பிய விருட்சம். அது மாதிரி ரோஹிணி. ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா நாவல், வெண் நாவல், நாவல் இதெல்லாம் வந்து ரோஹிணியினுடைய விருட்சங்கள். இப்போ பழமுதிர் சோலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு சொல்லிட்டு ஔவையாருக்கும் முருகனுக்கும் வந்து கலந்துரையாடல் பண்ண மாதிரி ஒரு காட்சி வரக்கூடிய இடம் மாதிரி இருக்கும். அந்த இடம் எது அப்படின்னா நாவல் மரத்தடியில தான். அதே மாதிரி திருவானைக்காவலில் பார்த்தீங்கன்னா நாவல் தான் அங்கே ஸ்தல விருட்சம். நாவல் மரத்தடியில் அமர்ந்திருந்தால் ரோஹிணி நட்சத்திர தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை ஒருத்தர் பெற முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசிஷம். மிருகசிஷம் தான் இப்போ ட்ரெண்டிங். கருங்காலி. கருங்காலியை பற்றி நம்ம சொல்லிட்டோம், ஆல்ரெடி சொல்லிட்டோம். கருங்காலியுடைய இதில் வந்து நீங்கள் மிருகசிஷத்தினுடைய ஆதிக்கத்தை பெற முடியும். கிரகங்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கத்தை பெற முடியும். அடுத்து செங்காலி. செங்காலி பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் பெற்றது. ருத்ரன் ஈசனுடைய ஆதிக்கம் நிரம்பியது எதுன்னா செங்காலி. அந்த விருட்சங்கள் உள்ள ஆலயங்கள் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம். புனர்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா மூங்கில். மூங்கில் ஆண்டவர் அப்படின்னு சில ஆலயங்கள் இருக்கும். மூங்கில் ஸ்தல விருட்சமா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புனர்பூசத்தினுடைய நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் நிரம்பிய விருட்சம். இப்போ புனர்பூசம் ஒருத்தருக்கு தேவையான அளவுக்கு ஆற்றல் வேணும் அந்த புனர்பூச நட்சத்திர தெய்வத்தினுடைய இது அப்படின்னா மூங்கில் மரத்துக்கு பக்கத்தில் போனாலே அந்த ஆதிக்கத்தை பெற முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசம். பூசம்னாலே அரச மரம். அரச மரத்தின் அடியில் அரச மர விநாயகர் அது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் அரச மரத்தில் வேற என்னென்னலாம் அப்படி பெற முடியும் அப்படின்னா திருமூலர் அப்படிங்கிற சித்தர் மூவாயிரம் மந்திர பாடல்களை திருமந்திரமாக இயற்றியது எதுலன்னா படர் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாவடுதுறை ஆதீனத்தின் கோயிலில் அந்த அரச மரத்தடியில இருந்து தவம் பண்ணி பெற்றது தான் திருமந்திரம்னு நமக்கு கிடைத்த மிகப்பெரிய நூல். அது அரச மரத்தின் அடியில தான் கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம். ஆயில்யத்திற்குண்டான விருட்சம் பார்த்தீங்கன்னா புன்னை மரம்.
புன்னை மரம் எங்கெங்கெல்லாம் ஸ்தல விருட்சமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்துக்கு கூட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா புன்னை மரம் தான். அதே மாதிரி தஞ்சாவூரில் புன்னைநல்லூர் மாரியம்மன் அப்படின்னு சொல்லி இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் புன்னை மரம் தான். புன்னை மரம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அது ஒரு குளுமை நிறைந்தது. புன்னை மரத்தில் தான் வராகி இருப்பாங்க. இது நிறைய பேருக்கு அந்த ரகசியம் தெரியாது. புன்னை மரம் எங்கே இருக்கோ அங்கே வராகியினுடைய அம்சம் இருக்கும். இது புன்னை மரத்தினுடைய மிகச்சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜாதகர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நலம் சரியில்லை. அவருடைய உடல்நலம் சரிப்படுத்துறதுக்காக அவருக்கு பெரிய பரிகாரங்கள் என்ன சொன்ன அப்படின்னா, புன்னை மரம் இருக்கக்கூடிய புன்னை நல்லூர் மாரியம்மன் ஆலயத்தில் அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு புன்னை மரத்தடியில் போய் கீழே அமர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. இதுதான் அவருக்கு சொன்ன ரெமடி. அவருக்கு இருந்த எல்லா வியாதிகளும் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக அகன்று ஆரோக்கியம் அடைந்ததை அவர் உணர்ந்து என்கிட்ட சொன்னார். அடுத்து பார்த்தீங்கன்னா மகம். மகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆலமரம். ஆலமரத்து அடியில் இருக்கிறது யாரு? தட்சிணாமூர்த்தியை சொல்லுவோம். அதே மாதிரி ஆலமரத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. மகத்தின் ஆதிக்கம் நிரம்பிய ஒரு விருட்சம் எதுன்னா ஆலமரம். இப்போ ராஜராஜ சோழன் பார்த்தீங்கன்னா தில்லைக்காளி, அவருடைய குலதெய்வமே எது அப்படின்னா அம்பாள். சிதம்பரம் போய் தில்லைக்காளியை போய் வழிபாடு பண்ணிட்டு அவங்க ஊரில் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் நோக்கி பயணப்படுவார். அவர் காதில் வந்து கிளி வடிவில் அம்பாள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை அவர் ஃபாலோ பண்ணுவார். இப்போ தில்லைக்காளியை போய் அழைச்சிட்டு தஞ்சையை நோக்கி அழைச்சிட்டு வர்றதுக்காக என்ன பண்ணுறாரு, ஒரு எலுமிச்சையில் அதை பிரதிஷ்டை பண்ணிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றார். அப்போது அந்த வர்ற வழியில் அடிக்கு ஒரு ஆளை பலி வாங்கிட்டு இருக்கு தில்லைக்காளி அம்பாள். இது வரலாறுல இருக்கு. அந்த அம்பாள் உடனே இவர் என்ன பண்ணிட்டார், இது மாதிரி நடக்க வேணாமா, நீ வந்து நான் உன்னை பிரதிஷ்டை பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ஆவல் உன்னை என் ஊரில் வச்சு பிரதிஷ்டை பண்ணி வணங்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சரி, ஒரு அடிக்கு ஒரு எலுமிச்சையை வந்து எனக்கு பலி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுக்குறாங்க. அந்த அம்பாள் அதை எடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. வரும்போது சன்னாபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்த உடனே அந்த அம்பாள் வந்து நின்று நின்னுறாங்க. என்ன அதிசயம் அப்படின்னா, அங்கே ஒரு ஆலமரம் இருக்கு. அது ஆயிரம் வருட பழமையான ஆலமரம். இப்போதைக்கு ஆயிரம் வருட பழமையான ஆலமரம். அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் வந்து அந்த அம்பாளை அந்த இடத்த விட்டு அகல அகல விடலை, இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான் சன்னாபுரம் காளி. அவங்க தில்லைக்காளினுடைய இன்னொரு ரூபம். அந்த மகத்துக்கு அந்த அந்த விருட்சத்துக்கு அந்த பலன் உண்டு. அந்த அந்த விருட்சத்தை பார்த்த உடனே அந்த அம்பாள், நான் இங்கே இருக்கேன், நீ உனக்கு வேணும்னா இங்கே வந்து என்னை வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன்ட்டு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வடாரண்யேஸ்வரர்னு ஒரு ஆலயம் இருக்கு திருவாலங்காடுல. அங்கே ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா ஆலமரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரம், பலாசு மரம்னு சொல்லுவாங்க. கஞ்சனூர் கஞ்சனூர் சிவாலயத்தில் ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பலாசு மரம். அது பூர நட்சத்தினுடைய ஆதிக்கம் நிரம்பிய ஒரு விருட்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம். உத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அரளி, நம்ம அரளின்னு சொல்லுவோம், அலரின்னு சில நூல்களில் போட்டிருக்கோம். உத்திர நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் நிரம்பியது அரளி. அடுத்து ஹஸ்தம். ஹஸ்தத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலம் அப்படின்னு சில நூல்களில் இருக்குது. ஆத்தி அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, அதையும் சொல்கிறாங்க, அதையும் குறிப்பிடுறாங்க, ஹஸ்தத்துக்கு சொல்கிறாங்க. சித்திரைக்கு பார்த்தீங்கன்னா வில்வம். வில்வ விருட்சம் வந்து எல்லா சிவாலயங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வன்னி இருக்கும், இல்லைன்னா வில்வம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வில்வத்தில் பார்த்தீங்கன்னா ஈசனை வந்து குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா? அதுக்கு முக்கியத்துவமான ஒரு விருட்சம் வந்து வில்வம். நீங்கள் சித்திரைக்கு உள்ள வில்வமும் அவிட்டத்துக்குள்ள வன்னியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எப்படி கருங்காலியோ அதுக்கு சமமான விருட்சம் எது அப்படின்னா இந்த வில்வமும் வன்னியும். நீங்கள் இந்த மணச்சநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு நிலம் கிடைக்காம இல்லை நிலம் விற்கணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வில்வ மரத்தையும் வன்னி மரத்திட்டையும் தான் அந்த வீட்டில் உள்ள அந்த மண்ணை கொண்டு போய் வச்சுட்டு வீடு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஏன்னா அது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றது. அதனால் நிறைய பேருக்கு என்கிட்ட வந்த ஜா ஜாதகர்களுக்கு வந்து அவங்களுக்கு வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான விருட்சங்களை வழிபாடு பண்ண சொல்லி வெற்றி அடைந்தது கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி. சுவாதிக்கு பார்த்தீங்கன்னா மருத மரம். மருத மரம் எங்கெல்லாம் சிறப்பு அப்படின்னா திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலயத்தில் மருத மரம் ஸ்தல விருட்சம், ரொம்ப பழமையான ஸ்தல விருட்சம் அது. அங்கே வலம் வரும்போது புற்றுநோய் மாதிரியான வியாதிகளை கூட குணப்படுத்தக்கூடிய வல்லமை அந்த விருட்சத்துக்கு உண்டு. மருதமலை அப்படின்னு சொல்லி முருகன் ஆலயம் இருக்குது, அங்கேயும் நம்ம வந்து இந்த மருத மரம் தான் ஸ்பெஷ ஸ்பெஷல், அங்கே தான் வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஸ்ரீசைலம், அங்கே மருத மரம் தான் ஸ்தல விருட்சமாக இருக்கும். அது மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகம். விசாகத்துக்கு பார்த்தீங்கன்னா விழாமரம். விழாமரம் பார்த்தீங்கன்னா விசாகத்தினுடைய ஆதிக்கம் நிரம்பிய விருட்சம் விழாமரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷத்துக்கு பார்த்தீங்கன்னா விழாமரம்ங்களாயா கபிஸ்தலத்தில் இருக்குங்கய்யா. விழாமரம் வந்து கபிஸ்தலத்தில் இருக்கு. கபிஸ்தலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல சிவாலயத்தில் இருக்கு விழாமரம். நம்ம பிள்ளையாருக்கு வந்து இது பண்ணுவோம் தெரியுமா, ஒரு காய் மாதிரி ஒரு இருக்கும் பாருங்க, அது விழாமரம் தான். அது அந்த ஒரு காய் ஒன்று வச்சு பண்ணுவோம் தெரியுமா, படைப்போம்ல, எங்க ஆ அங்கேருந்து அங்கேயும் போய் வழிபாடு பண்ணலாம். அங்கே தான் போகணும்னு இல்லை, அந்த விருட்சம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நீங்கள் நேரடியாக வழிபாடு பண்ணலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் அதுக்கு அருகில் போய் அமர்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் நீர் ஊற்றலாம். அதை வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து அந்த சுவாசத்தை சுவாசிச்சாலே போதுமானது, உங்களுக்கு அதனுடைய ஆற்றல்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். என்னங்கய்யா?
விழா விழாம்பழம் சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான் விழா மரம். அதுதான் விநாயகருக்காக படைப்பாங்கல்ல, அது அதுதான் அது அதான் அதான் ம். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷத்துக்குள்ள விருட்சம் பார்த்தீங்கன்னா மகிழ மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழ மரம் எங்க நிறைய ஸ்தல விருட்சமாக மட்டும் இல்லாமல் ஒரு ஊரே மகிழ மரம் நிறைய வச்சிருக்குன்னா அது திருவண்ணாமலையில தான். திருவண்ணாமலையில ஆலயத்தில் ஆதி அருணாச்சலேஸ்வரர்னு இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருஷ பழமையான மகிழ மரம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோயிலில் மகிழ மரம் இருக்கு. திருவண்ணாமலை ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஊரை சுற்றி அவ்வளோ மகிழ மரங்கள் இருக்கு. அதெல்லாமே அனுஷத்தினுடைய ஆதிக்கத்தை தரவல்லது மகிழ மரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை. கேட்டைக்கு என்ன சொல்லுவீங்கன்னா பிராய் மரம் அப்படின்னு இருக்கு. திருப்பராய்த்துறை அப்படின்னு சொல்லிட்டு திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கு. அங்கே தாருகாவனேஸ்வரர்னு ஈசன் பேரு. நீங்கள் அந்த ஈசனுக்கு இல்லாமல் பின்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு ஈசன் இருப்பார். அது திருப்பராய்த்துறை, திருப்பராய்த்துறை நாதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பராய்த்துறர் நாதி பராய்த்துறை நாதர்னு அந்த ஈசன் பேருக்கு இன்னொரு பேரும் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா கேன்சர் முதலிய வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. அது கேட்டையின் ஆதிக்கம் பெற்ற ஒரு விருட்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூலம். அதுக்கு மராமரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விருட்சங்கள் உள்ள ஆலயங்களுக்கு போகலாம், அல்ல அந்த விருட்சங்களுக்கே நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூராடம். பூராடத்துக்கு வஞ்சி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலத்தால் பல மரங்கள் நம்ம இழந்துட்டோம். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரத்தை நீங்கள் வழிபாடு பண்ணால் கூட பூராட நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கத்தை நீங்கள் பெற முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம். உத்திராடத்துக்கு பார்த்தீங்கன்னா பலாமரம். பலாமரம் பார்த்தீங்கன்னா அதனுடைய சூரியனுடைய ஆற்றலை கொண்டது பலாமரம். இப்போது ஒருத்தர், ஒரு ஜாதகர் உடல்நலம் ரொம்ப பலகீனமாக இருந்தார். அவருக்கு நான் சொன்ன வீட்டை விட்டே வெளில போக முடியல அவரால். அந்த ஜாதகருக்கு சமீபத்தில் நான் கொடுத்த வழிபாட்டு முறை எது அப்படின்னா, பக்கத்தில் ஒரு பலாமரம் இருந்தது, அதை போய் சுற்றி வலம் வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க, அவ்வளோதான் அவருக்கு சொன்னேன். அதில் நிறைய மாற்றங்களை அவர் உணர்ந்தார். இதெல்லாம் கண்கூட பார்த்த உண்மைகள். ஒரு தெய்வத்தின் ஆதிக்கம் எப்படி இருக்கோ அதே அளவு சமமான வரம் எது தரும் அப்படின்னா மரம். அது நல்ல விருட்சமாக தேர்ந்தெடுத்து போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணம். திருவோணம் பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளருக்குல நீல எருக்கு இருக்கு, வெள்ளருக்கு இருக்கு. அதில் வெள்ளருக்கு தான் திருவோணத்தின் ஆதிக்கம் பெற்ற விருட்சம். இந்த வெள்ளருக்கு வந்து எங்கே ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னா சூரியனார் கோயிலில் வெள்ளருக்குனால செய்த விநாயகர் சிலைகள், வெள்ளருக்குனால செய்த கீ செயின் முதலியானது அங்கே போதுமான அளவு ஒரிஜினல் கிடைக்கிது. அது சூரியனுடைய ஆதிக்கத்தை நிரம்பியது. நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா திருவோணத்தின் ஆதிக்கம் நிரம்பியது. வெள்ளருக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆற்றல் குறைந்தவர்கள், சூரியனுடைய சக்தி தேவை அப்படிங்கும்போது வெள்ளருக்குனால செய்த ஒரு காப்பு கட்டிக்கலாம், அல்லது வெள்ளருக்க வேருக்கு தண்ணி விடலாம், வெள்ளருக்குனால செய்த விநாயகர் சிலைகள் அதை வச்சு வழிபாடு பண்ணலாம், வெள்ளருக்கு மரத்துக்கு நீர் ஊற்றலாம். இது எல்லாமே திருவோணத்தின் ஆதிக்க சக்தியை பெற்றுத்தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டம். அவிட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வன்னி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வன்னி மரத்துக்கு எதெல்லாம் ஃபேமஸ், எந்தெந்த ஊர் அப்படின்னா விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்தில் மூவாயிரம் வருடத்துக்கு பழமையான ஒரு விருட்சம் உண்டு. அங்கே பார்த்தீங்கன்னா விபசுத்த முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து அந்த விருட்சத்துக்கு கீழே தவம் பண்ணுவார். அந்த ஆலயம் கட்டும்போது கூலியா தர்றதுக்கு அந்த இலைகளை பறித்து ஒரு பேப்பரில் கொடுத்துருவார், விபூதியோட கலந்து கொடுத்துருவார். அவங்கவுங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அந்த கூலியா அது தங்கமாக மாறி அந்த செய்கிறவங்களுக்கு போய் சேரும். இந்த மாதிரியான அற்புதத்தை தந்தது வன்னி மரம். இந்த வன்னி மரம் எங்கே இருக்குது அப்படின்னா கும்பேஸ்வரன் கோயில் ஆலயத்தில் வன்னி மரம் ஸ்தல விருட்சம். நாகேஸ்வரன் கோயில் ஆலயத்திலையும் வன்னி மரம் ஸ்தல விருட்சம். பொதுவாக இந்த வன்னி மரத்துக்கு கீழே உள்ள எறும்புகளுக்கு பச்சரிசியோட நம்ம நாட்டு சர்க்கரையை கலந்து கூட அந்த தூளாக்கி மாவாக்கி பண்ணும்போது அதை கொட்டும்போது என்ன பண்ணும்னா பல வருஷ காலத்துக்கு அது என்ன பண்ணும், அந்த உணவை சேகரித்து மழை காலத்துக்கு தேவையானதுக்கும் அதை சாப்பிட்டு கீழே போய் சேமித்து வைக்கும். அப்போது ஒருத்தருடைய வறுமை நீங்கி செல்வம் பெறுகிறதுக்கு வன்னி மரத்துக்கு கீழே உள்ள எறும்புகளுக்கு இதை செய்து பலன் அடைய முடியும். அடுத்து சதயம். சதயத்துக்குள்ள விருட்சம் பார்த்தீங்கன்னா கடம்பு மரம். கடம்பு மரம் எங்கெல்லாம் ஸ்தல விருட்சம் அப்படின்னா மதுரையில் கடம்பவாகினி அப்படிங்கிற ஒரு பேரே உண்டு மீனாட்சிக்கு. என்ன காரணம்னா கடம்பு அங்கே ஸ்தல விருட்சம். கடம்புக்குன்னே ஒரு பிரத்யேகமான வல்லமை உண்டு. அதிலே வெண்கடம்பு உண்டு, மஞ்சள் கடம்பு உண்டு, இது மாதிரிலாம் உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு உபாசனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் வழிபாடு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ போயிட்டு வழிபாடெல்லாம் பண்ணார். அவருக்கு உள்ளுணர்வு வரணும், தனக்கு வந்து ஜோதிடத்தில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் எங்கெங்கேயோ போய் உபாசனைலாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, அது சித்தி ஆகலை. அவருக்கு நான் கொடுத்த ஒரே தீர்வு, எளிமையாக கொடுத்த தீர்வு என்னன்னா, அவருடைய ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி ஆய்வு செஞ்சு கடம்ப மரத்தை போய் தொடு, என்ன ஆகுதுன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு. அவருடைய உள்ளுணர்வு அப்பேந்து அவருக்கு இயங்க ஆரம்பிச்சது. அது அவரால் அவருடைய அவர் என்னிடத்திலே டைரக்டாக சொன்ன விஷயம் அது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பூரட்டாதி. பூரட்டாதினுடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா மாமரம். மாமரம் பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம்னு சொல்கிறோம். ஏகாம்பரம் அப்படின்னா மாமரத்தை குறிப்பிடக்கூடியது. மாமரம் ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய ஆலயம் காஞ்சிபுரத்தில் இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதிக்கு பார்த்தீங்கன்னா வேம்பு ஸ்தல விருட்சம். வேம்பு வந்து வேப்ப மரத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேம்போட தொடர்புடையது பார்த்தீங்கன்னா வேப்பலை, அதை வச்சு வேப்பலை அடிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதியினுடைய ஆதிக்கம் நிரம்பிய மரம். அடுத்து ரேவதி. ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா இலுப்பை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா இலுப்பப்பட்டு அப்படின்னு சொல்லி மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ரேவதியினுடைய ஆதிக்கத்தை அங்கே அடைய முடியும். அங்கே பஞ்ச பாண்டவர்களும் வழிபாடு செய்த ஸ்தலம் இலுப்பப்பட்டுங்கிறது. இது மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் விருட்சங்கள் உண்டு. இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அவங்கவங்க ஜென்ம நட்சத்திரமா இருந்தா அவங்கவங்க ஜென்ம நட்சத்திரம் போய் கூட ஸ்தல விருட்சத்தை வழிபாடு பண்ணலாம். இது இல்லாம அவங்கவங்களுடைய ஜாதகத்தை, இப்போ என்னுடைய இது வந்து வளர்ஜோதிட ஆராய்ச்சி மையம் திருபுவனம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு. என்ன நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்புல ஆலயங்களுக்கு மட்டும் போய் செய்யறது ஒரு தீர்வு இல்லைன்னு சொல்லலை. மரங்களை நீங்க உங்க வீட்டில் வளர்க்கிறது மூலமாக செல்வ வளம் அடைகிறதுக்கான விருட்சம் என்ன, காரிய சித்தி அடைகிறதுக்கான விருட்சம் என்ன, உடல் ஆரோக்கியம் அடைவதற்கான விருட்சம் என்ன, தெய்வீக சக்தி அடைவதற்கான விருட்சம் என்ன, குழந்தை பாக்கியம் அடைவதற்கான விருட்சம் என்னங்கிறத நான் உங்களுக்கு தீர்வாக கொடுப்பேன். இது உண்டு. பஞ்சபூதங்களுக்குடைய ஆற்றலை நிரம்பிய விருட்சங்களும் உண்டு. இது மாதிரி விருட்சங்கள் மூலமாக பல சித்தர்கள் பல விஷயங்களை தவசக்தியை அடைஞ்சிருக்காங்க. மரங்களை பற்றி பேசக்கூடிய இந்த வாய்ப்பை தந்த விஜயபூபதி ராஜன் ஐயா அவர்களுக்கும் நூற்றி பதினோராவது ஜோதிட கருத்தரங்கை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தினர் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.